வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா நம்ம லைஃப்லேயே ஒரு நடையாவது போயிட்டு வந்துடணும்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடமான டூருக்கு பிளான் போட்டு அதிகப்படியான மக்கள் கிளம்பி வரக்கூடிய ஒரு இடமான நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குற்றாலத்துக்கு தான் வந்திருக்கிறோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட சேர்ந்து ஹாலிடேஸ் வீக்கெண்ட்லாம் வந்து செமையா வைப் பண்ணணும்னா மறக்காம குற்றாலத்துக்கு கிளம்பி வாங்க. இந்த வீடியோல நீங்க குற்றாலத்துக்கு வந்தீங்கன்னா எந்தெந்த இடத்துலலாம் போய் சுத்தி பார்க்கலாம், எந்த இடத்துல தங்கலாம், சாப்பாடு எங்க கம்மியா கிடைக்கும் அப்படின்றது தான் ஃபுல்லாவே பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நாங்க குற்றாலத்துக்கு வரதுக்கு முன்னாடி கோவில்பட்டிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கிருந்து சிந்தலக்கரை வெட்காளியம்மனை போய் தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து பாரதியாருடைய பிறந்த ஊரான எட்டயபுரத்துல போய் அவர் வீடை ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருநெல்வேலி வந்து நெல்லையப்பரை தரிசனம் பண்ணிட்டு ஹல்வா வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் தென்காசி வந்து குற்றாலத்துக்கு வந்திருந்தோம். காலைல 4:30 மணிக்கு கோயில்பட்டி இறங்கினா நாங்க எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு குற்றாலத்துக்கு வரத்துக்கே நைட்டு 8:30 9 மணிக்கு ஆயிடுச்சு. நீங்க குற்றாலத்துக்கு போறீங்கன்னா தயவு செய்து ஹாலிடேஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி சீசன் டேஸ், இல்லைன்னா ஐயப்ப பக்தர்கள்லாம் வருவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி டேஸ்லலாம் மறந்து கூட போயிடாதீங்க. நாங்க வந்து செப்டம்பர் அக்டோபர் மாசம் போனதுனால கூட்டம் ரொம்பவே கம்மியா இருந்தது. அந்த மாதிரி நீங்க ரூம் எடுத்து தங்கணும்னாலும் சரி கண்டிப்பா எல்லாருமே வந்து ரூமை தேடிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ 2-3 ரூமுக்கு மேலே ஏறி இறங்குங்க, எவ்வளோ ரெண்ட் கேட்குறாங்கன்னு பாருங்க. மற்ற ரூமுக்கும் இந்த ரூமுக்கும் எவ்வளோ கம்பேர் ஆகுது, எவ்வளோ ரேட் ஆகுது அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போய் ரூம் எடுங்க. நாங்கள் வந்து குற்றாலம் மெயின் ஃபால்ஸோடைய ஒரு ஆர்ச் இருக்கும், அதுக்கு டேரக்ட் ஆப்போசிட்லேயே ரூம் எடுத்திருந்தோம். ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய், ஏசி ரூம் தான், 2 பேர் தங்கியிருந்தோம். ரொம்பவே கம்மியான ப்ரைஸாக தான் இருந்தது எங்களுக்கு. நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து பஸ்ஸில் வந்து தென்காசி இறங்கி தென்காசிலேருந்து மினி பஸ் மூலியமாக குற்றாலம் வந்தோம். தென்காசிலேருந்து ஒரு 20 நிமிஷம் டிஸ்டன்ஸில் தான் உங்களுக்கு குற்றாலம் இருக்குது. குற்றாலம் வந்து இறங்கினோடனே 1க்கு 2 ரூமாக விசாரிச்சு பாருங்கள். தயவுசெய்து நான் சொல்கிறத கேளுங்க. நாங்கள் எடுத்த ரூமு நல்லா நீட் அண்ட் க்ளீனாகவே இருந்தது எங்களுக்கு. வந்து அது மட்டும் இல்லாமல் மெயின் ஃபால்ஸுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது அப்படின்ற உடனே ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா கிட்டக்க ஃபால்ஸ் இருக்கிறதுனால ஓடி போய் டக்கு டக்குன்னு குளிச்சுட்டு வரலாம், எத்தனை நேரம் வேணாலும் குளிச்சுட்டு வரலாம். அந்த மாதிரி நைட்டு ஃபுல்லாக வந்து குற்றாலம் வந்து உங்களுக்கு திறந்து தான் இருக்கும், குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. நாங்கள் லக்கேஜ் எல்லாம் ரூமில் வச்சுட்டு குற்றாலத்துக்கு உள்ளே வந்துட்டோம். கொஞ்சம் தூரம் நடந்து வர மாதிரி தான் இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்கும். வந்து நைட்டில் பார்த்தோம். ஆனால் சன்னு ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி இருந்ததா, அதனால எப்போ எதுக்கு நைட்டு நம்ம குளிச்சுட்டு காலைல வந்து குளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த வியூ ஃபுல்லாக பார்த்துட்டு திருப்பி கிளம்பி வந்து நாங்கள் நைட்டு படுத்து தூங்கிட்டோம். அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா வெஜ் ஹோட்டலும் இருக்குது, நான்வெஜ் ஹோட்டலும் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குற்றாலம் மெயின் ஃபால்ஸோடைய ஆர்ச் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆர்ச்சுக்கு அப்படியே ரைட் சைடு, அதாவது நீங்கள் குற்றாலம் பார்த்துட்டு வெளியில் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடும், நீங்கள் திரும்ப குற்றாலத்துக்கு உள்ளே போகிறீங்கன்னா, அதாவது அந்த ஆர்ச் உள்ளே பூந்து போகிறீங்கன்னா ரைட் சைட்லேயுமே ஹோட்டல் இருக்குது. ஒரு 3-4 ஹோட்டல் கிட்ட. அதில் வந்து நான்வெஜ் ஹோட்டலில் நாங்கள் சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஸோ நீங்கள் போய் சாப்பிடணுன்னா அந்த ஹோட்டல் இல்லை அதுக்கு பக்கத்தில் ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல் இருக்குது, அது ரெண்டுத்துலேயும் போய் சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருந்தது. இருந்தாலும் நீங்கள் மற்ற இடத்துலையும் தேடி பார்க்கணுன்னா கூட தேடி பாருங்கள். எங்களுக்கு வந்து தேடி பார்க்கறதுக்கு டைம் இல்லாதனால நான் இங்கே வந்து இங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். கார் இல்லாமல் டூ வீலர்லலாம் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து போக முடியாது, ஒரு சில இடத்துல போகலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாகவே. நாங்கள் வந்து முத முதல்ல மெயின் ஃபால்ஸுக்கு தாங்க போயிருந்தோம். நைட்டு ரூமில் படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு காலையிலே கிளம்பிட்டோம். காலைலனா ஒரு 7, 7:30க்கெலாம் கிளம்பிட்டோம். ஸோ வந்து கொஞ்சம் மலை ஏறுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி காலைல டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பதனி கிடைக்கும். பிளாக் வாங்கி குடிச்சிடவே குடிச்சிடாதீங்க, கேவலமாக இருந்தது. நாங்கள் அரை லிட்டர் தான் கேட்டோம், எங்கள்கிட்ட இவர் ஏமாற்றி 1 லிட்டருக்கு சேல்ஸ் பண்ணிட்டாரு. இது ஒரு கன்றாவியான டேஸ்ட்டில் இருந்தது, மறந்து கூட வாங்கி குடிச்சிடாதீங்க. இவர் எங்கள்கிட்ட ஏமாற்றி 1 லிட்டராக சேல்ஸ் பண்ணிட்டாரு. அந்த மாதிரி தண்டமேனு காசை கொடுத்துட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம். நடந்து வரையில வர வழியில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எக்கச்சக்கமான ட்ரெஸ்ஸு கடைங்க. ஏன்னா குற்றாலம் அப்படின்றதுனால நிறைய பேர் குளிப்பாங்க, ட்ரெஸ்ஸு மாற்றுவாங்க. ஸோ ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வராமலே நிறைய பேர் வருவாங்க அப்படின்ற காரணத்தினால நிறையா இடத்துல ட்ரெஸ்ஸு, அதாவது டிஷர்ட்டு, ஷார்ட்ஸு, துண்டு இது எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணுறாங்க. 100 ரூபா, 150 ரூபா இந்த ரேஞ்சுக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது, கொஞ்சம் நல்ல டிசைனாகவும் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் 1, 2, 3 கடைக்கு மேலே விசாரித்து போய் வாங்குங்க. இப்போ நான் வீடியோவில் போட்டிருக்க டிஷர்ட்டுமே இங்கே வாங்கினது தான். நானே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1500 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த டிஷர்ட்லாம் போட்டுட்டு கொஞ்சம் தூரம் வந்து டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் குற்றாலத்துக்கு போய் குளிக்க வந்துட்டோம். நல்ல வேலைங்க, நாங்கள் போன டைம் சீசன் இல்லாததுனால வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியோட ஃப்ளோ வந்து கம்மியாக இருந்தது. அதனால் குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் டைமில் செம்ம தண்ணி வருங்க, ஃபுல்லாகவே நொம்பிடும். அந்த அளவுக்கு தண்ணி வந்து ஆர்ப்பரிச்சு வரும். அதனால் வந்து குளிக்கவே விட மாட்டாங்க. நாங்கள் போன இந்த டயத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து ஓரளவுக்கு இருந்தது. அதனால் வந்து குளிக்கிறதுக்கு கொஞ்சம் என்ஜாய்ஃபுல்லாக இருந்தது. அது மாதிரி தண்ணியே இல்லைன்னு வச்சுங்களேன், யாருமே இருக்க மாட்டாங்களா, போர் அடிக்கும். நீங்கள் போனதுமே வேஸ்ட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் குற்றாலத்தில் என்னென்ன அருவிகள்லாம் இருக்குது, எத்தனை அருவி இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் அங்கங்கே போர்டு மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் அங்கே போய் கூட தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சப்போஸ் மொபைல் ட்ரெஸ் எல்லாம் வந்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே லாக்கர் இருக்குது. லாக்கருக்கு வந்து 50 ரூபாயோ 100 ரூபாயோ சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த லாக்கரில் வச்சுட்டு உங்கள் கீயை எடுத்துகிட்டு நீங்கள் போயிட்டு குளிக்க போகலாம். இப்பயே பார்த்தீங்களா தண்ணியோட ஃப்ளோ எந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லி கிட்டக்க போகல தான் தெரியும் எந்த அளவுக்கு ஃப்ளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் 2 பேர் 3 பேராக போனீங்கன்னா கொஞ்சம் பார்த்து போய் குளிங்க. ஏன்னா அங்கங்கே கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பார்த்து நின்று குளிச்சிடுவாங்க பத்திரமா. அந்த மாதிரி நீங்கள் கேமராலாம் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க, சேஃப்டியாக வச்சுக்கோங்க. அந்த லாக்கர்லலாம் வைக்க வைக்கல கேமராவை பார்த்து பத்திரமா பூட்டி வச்சுட்டுவாங்க. அதே மாதிரி உங்கள் மொபைல்ஸ் எந்த திங்ஸ் எடுத்துகிட்டு போனீங்கனாலும் நீங்கள் கை உள்ளே பத்திரமா வச்சுக்கிட்டு போங்க. நீங்கள் நார்மலாக எந்த ட்ரெஸ் வேணாலும் போட்டுட்டு குளிக்கலாங்க. ஷார்ட்ஸ் போட்டுட்டு கூட குளிக்கலாம். நீங்கள் டிஷர்ட்டு, பேண்ட்டு எது வேணாலும் நீங்கள் போட்டுட்டு குளிக்கலாங்க. அந்த மாதிரி இதை தான் போட்டுட்டு குளிக்கணும், இதை தான் போட்டுட்டு குளிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு கண்டிஷனுமே அங்கே கிடையாது. அந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக லேடிஸுக்கு தனியாகவும் ஜென்ஸுக்கு தனியாகவும் குளிக்கிற மாதிரி வந்து அங்கே செட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் லேடிஸாக இருந்தீங்கன்னா அப்படி போய் சுற்றிட்டு போய் குளிக்கிற மாதிரி இருக்கும். ஜென்ஸாக இருந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போயிடலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வழி. தயவு செய்து அங்கே வந்து ஃப்ளோ அதிகமாக இருந்தது, போலீஸ்காரங்க குளிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா போய் நின்று கூட குளிச்சிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நின்று குளிச்சு வந்து அப்படியே தண்ணியில் அடிச்சுட்டு போயிட்டு இறந்துருக்குறாங்க. அதனால் கொஞ்சம் போலீஸ்காரங்களாம் அங்கே இருப்பாங்க சேஃப்டிக்கு. இருந்தாலும் நீங்கள் அவங்க கிட்ட கேட்டுட்டு போய் குளிங்க. அந்த மாதிரி இந்த மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே குடிக்கலாங்க. ரியல் பியூர் வாட்டர் மாதிரி, மினரல் வாட்டரை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் இந்த மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணீரானது. அந்த மாதிரி இந்த மலையிலே வந்து பார்த்திங்கன்னா நிறையா சிவலிங்கம், அதுக்கப்புறம் பெரிய பெரிய சித்தர்கள், முனிவர்களுடைய உருவத்தெல்லாம் வந்து அதில் பதிச்சிருப்பாங்க. ஸோ அதுலேருந்து வந்து நமக்கு தண்ணி வந்து வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஜுவல்லரி, அந்த மாதிரி தங்க நகை இந்த மாதிரிலாம் போட்டுட்டு போய் குளிக்காதீங்க. எல்லாத்தையும் கைட்டி வச்சுட்டு போய் குளிங்க. ஏன்னா வரக்கூடிய ஃபோர்ஸில் வந்து நிறைய வந்து கைட்டிக்கிட்டு போகிற மாதிரி நமக்கே ஃபீல்ஸ் இருக்குது.
இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய மாலை, இந்த இடுப்பில் போட்டிருக்க அருணாகயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு செம ஃபோர்ஸில் வருது தண்ணி. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. இதுவே நீங்கள் சீசன் டைம்லலாம் போயிட்டீங்கன்னா அந்த இடத்துல நிற்க கூட முடியாதுங்க. அந்த அளவுக்கு செம கூட்டமாகவும் ஒரு செம க்ரௌடாகவும் இருக்கும். நீங்கள் வண்டியெல்லாம் நிப்பாட்டுறதுக்கு கூட இடமே இருக்காது, அந்த அளவுக்கு க்ரௌடாக இருக்கும். நாங்கள் காலையிலே போனதுனாலே என்னமோ தெரியலங்க, செம ஜில்லுன்னு இருக்குதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எப்படி தலையில் எடுத்து ஊற்றினா எப்படி இருக்கும் பாருங்க, அந்த அளவுக்கு செம கூலிங்காக இருந்தது. நான் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு கூலிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து இந்த கார்னரில் நிற்கிறோம், அதனால வந்து கொஞ்சம் ஃப்ளோ அப்படியே கொஞ்சம் விட்டு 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 தெளிக்கிற மாதிரி இருக்குது. இதுவே கொஞ்சம் சென்டர்லலாம் போயிட்டீங்கன்னு வச்சிங்களேன், உங்களால் நிற்க கூட முடியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் தலையில் ஃபோர்ஸாக ஊற்றக்குள்ள அப்படியே தலையே வலிக்கிற மாதிரி அப்படியே தலையில் கல்லெல்லாம் தூக்கி போட்டால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பொறுமையாக நின்று நிதானமாக குளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நைட் டைமில் போங்க. ஏன்னா 24 ஹவர்ஸும் ஓப்பனில் இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக ஃபோக்கஸ் லைட்லாம் செட் பண்ணியிருப்பாங்க. அதனால நைட்டில் வந்து செம வெளிச்சமாக இருக்கும் இந்த குற்றாலம் அருவி. இந்த மாதிரி சின்ன பசங்கள்லாம் கூட்டு போனீங்கன்னா உங்கள் கையிலே பிடிச்சிக்கோங்க. ஏன்னா வந்து அவங்க எங்கேயாவது ஓடி போயிடுவாங்க, இல்லைனா வழுக்கி விட்டுருவோம். அந்த அளவுக்கு ரொம்ப கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. ரொம்ப மோசமாக இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு தான் இருக்குது. அந்த சின்ன பசங்கள்லாம் எப்படி சொல்கிறது, இந்த ஃபுட்டெல்லாம் வச்சு நல்லா மிதித்து இப்படி நடக்க மாட்டாங்க பார்த்தீங்களா, லைட்டாக நடப்பாங்க. அதனால் டக்குன்னு வழுக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் கையிலே பிடிச்சிக்கோங்க அவங்கள. நான் அந்த மலையை ஒட்டி போய் நின்றுட்டேங்க. ஏன்னா அப்படியே ஏன்னா நம்மளை வச்சு நெருக்கிறாங்க அந்த அளவுக்கு. இப்படி எப்படி சொல்கிறது, நான் நீன்னு போட்டி போட்டுக்கிறாங்க மேலே வந்து அந்த தண்ணி ஊற்றுறதுக்கு. ஸோ அதனால் நான் போய் ஒட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டேன். கொஞ்சம் தூரம் இடமே கொடுக்கல. அதுக்கப்புறம் நிறைய பேர் குளிச்சுட்டு அந்தாண்ட போயிட்டாங்களா, சரி இதுதான்டா சான்ஸ்ன்னு சொல்லிட்டு போய் நல்லா ஒட்டி போய் நின்றுக்கிட்டேன். அந்த மாதிரி நீங்கள் ரூம்லேருந்து கிளம்பக்குள்ள ப்ரஷ் பண்ணிட்டு வெளில வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு வந்து குளிக்க வந்துருங்க. அதுக்கப்புறமா போயிட்டு நீங்கள் குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் போய் சாப்பிட்டுக்கலாம். சப்போஸ் நீங்கள் குளிக்கிறத வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து யார்கிட்டயாவது ஃபோனை கொடுத்து அவங்கள்ட்ட எடுக்க சொல்லிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு நீங்கள் குளிங்க. சப்போஸ் நீங்கள் குளிக்கிறத வீடியோ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா யார்கிட்டயாவது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நீங்கள் குளிங்க, அவங்கள வீடியோ எடுக்க சொல்லி. அதுக்கப்புறமா அவங்கள குளிக்க சொல்லிட்டு நீங்கள் அவங்கள வீடியோ எடுங்க. அந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணுங்க. இந்த மெயின் ஃபால்ஸுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா I love குற்றாலம்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி பாயிண்ட் இருக்கும். அந்த இடத்துக்கிட்ட நாங்கள் செல்ஃபி எடுத்து ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் அங்கே போனீங்கன்னா மறக்காம இந்த I love குற்றாலத்துக்கிட்ட நின்று செல்ஃபி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி குற்றாலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 அருவிக்கு மேலே இருக்குது. ஆனால் இதுதான் வந்து மெயின் அருவி. இந்த மெயின் அருவிக்கு வந்ததுக்கப்புறம் தான் எல்லாரும் அடுத்தடுத்த அருவிக்கு போவாங்க. அந்த மாதிரி நாங்கள் இந்த மெயின் அருவியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் எந்த அருவிக்கு போகிறோன்றதை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க வீடியோவை. நாங்கள் மெயின் அருவியில் குளிச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து இந்த மாதிரி டிஷர்ட்டு, இந்த மாதிரி வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது மாதிரி வாங்கிட்டு டேரெக்டாக வந்து ரூமுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பழைய குற்றால அருவி, புது குற்றால அருவி, அதுக்கப்புறம் டைகர் ஃபால்ஸு, அதுக்கப்புறம் வந்து செண்பகாதேவி ஃபால்ஸுன்ற மாதிரி நிறையா ஃபால்ஸு பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் தூரம் காராக இருந்தால் கொஞ்சம் தூரம் நமக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஆட்டோ கிடைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. நாங்கள் இதுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய புலி அருவிக்கு நாங்கள் நடந்தே போக ஆரம்பிச்சிட்டோம். நடந்து போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிழலாக தான் இருந்தது. ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக போனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் நடந்து வரதுக்கு.
இதுவே நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக போனீங்கன்னா கேங் கேங்காக நீங்கள் பேசிக்கிட்டே நடந்து போயிடலாம். அந்தளவுக்கு ஒரு 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் கிட்ட தான் வருது இந்த புலியருவி. போகிற வழியிலே நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு கடையை சூஸ் பண்ணி சாப்பிட்ருங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மெயின் ஃபால்ஸ் அந்த ஆர்ச்சுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய கடையில் தான் நாங்கள் சாப்பிட்டோம். வேறு எங்கேயுமே சாப்பிடல. நான்வெஜ்ஜும் இருக்குது, வெஜ்ஜும் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே கூட சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் நடந்து போனதுனால நிறைய ஊருக்கு வழி எப்படி எப்படிலாம் போகுது, என்னென்ன ஹோட்டல்லாம் இருக்குது, என்னென்ன ரெசிடென்சிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து பார்த்துக்கிட்டே போனோம். ஸோ நீங்கள் வண்டியிலையோ இல்லை கார்லேயோ போனீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஓடும் இல்லையா? ஸோ நாங்கள் நடந்து போனதுனால அதை பாருங்கள் எந்தெந்த இடத்துக்கு எப்படி எப்படி போகலான்ற போர்டெலாம் இருந்தது. கொஞ்சம் நின்று பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக போனோம்.
அகத்தியர் அருவி இங்கே தான்டா இருக்கு.
இங்கேருந்து திருநெல்வேலி உங்களுக்கு 1.5 மணி நேரத்துக்கு மேலே வருது. தென்காசி வந்து பக்கத்துலேயே தான் இருக்குது. தென்காசிலேருந்து குற்றாலத்துக்கு வந்து ஒரு 20 நிமிஷம் ட்ராவலில் தான் நீங்கள் வந்துடலாம். மரம் ஆலமரம்லாம் நிறையா இருந்ததுங்க. ஸோ இந்த மாதிரி ஆலமரத்துலலாம் நீங்கள் தொங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக தொங்குங்க. ஏன்னா பூச்சி பட்டுலாம் இருக்கும். நானே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொங்குனதுக்கப்புறம் கை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னோட வெயிட்டை என்னாலே தூக்க முடியல போல, அந்த அளவுக்கு செம வெயிட்டாக இருந்தேன் நான். இங்கேருந்து நீங்கள் பழைய குற்றாலம், அம்பாசமுத்திரம், கன்னியாகுமரிக்கெல்லாம் எப்படி எப்படி போகலான்ற ரூட்டுமே இருக்குது. ஸோ அதை பார்த்து கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போலாம் கூகுள் மேப்பே வந்துருச்சு, எதுக்காக ரூட்டை காட்டுற அப்படின்னு தானே கேட்குறீங்க. இருந்தாலும் சும்மா காட்டணுமேன்றதுனால காட்டுறேன். இதோ பாருங்கள், புலியருவிக்கு போகக்கூடிய வழி வந்துருச்சு. இந்த இடத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்ரு இல்லைனா ஒரு 800 மீட்ரு தான் இருக்கும். ஸோ போகிற வழி ஃபுல்லாக இந்த மாதிரி இந்த பூ பூத்த மரம்லாம் நிறையா இருந்தது. அப்படியே பார்த்துக்கிட்டே போயிட்டு இருந்தோம். இப்போ நம்ம போகக்கூடிய இந்த புலி அருவி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபால்ஸில் தண்ணி செம்ம பீச்சுக்கிட்டு ஊற்றுது பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் ஊற்றாது. இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்குன்னு கூட சொல்ல முடியாதுங்க. ரெண்டே ரெண்டு பார்த்து தாங்க இருக்கும். இந்த ஷவர்லேருந்து தண்ணி வரும் பார்த்தீங்களா, இந்த ஷவர்லேருந்து அப்படியே புஷ்ஷுன்னு அடிக்கும்ல, அந்த புஷ்ஷுன்னு இல்லாமல் நம்ம வீட்டில் உள்ளதை கைட்டுட்டோம்னா அப்படியே ஒரு மாதிரி பைப்லேருந்து வரும் பாருங்க தண்ணி, அந்த மாதிரி வரும் இந்த இடம். இப்போ பார்க்க போகிறீங்க, உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்றதை பாருங்க. இந்த இடத்துக்கிட்ட ஆலமரம் ஒரு கோவில் இருந்ததுங்க. இது என்ன கோவில்ன்றது எங்களாலே கண்டுபிடிக்க முடியல. எல்லாரும் வந்து ஐயப்பன் கோயில்ன்றாங்க, சில பேர் வந்து ஐயனார் கோயில்ன்றாங்க. போர்டு கூட இல்லைங்க. ஆனால் ரெண்டு உள்ளே இருக்கக்கூடிய சாமிக்கு 2 ஒய்ஃப் இருந்தாங்க, அதை மட்டும் பார்த்தோம். ஸோ அந்த கோயிலை சுற்றி அதுக்கு பின்னாடி இதோ பாருங்கள் வந்துருச்சு பார்த்தீங்களா. ஸோ இது அப்படியே எப்படி இருக்குது, இந்த வீட்டிலலாம் வந்து தண்ணி பைப்லேருந்து ஊற்றும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்து ஜென்ஸு லேடிஸு எல்லாருமே வந்து கலந்த மாதிரி தான் குளிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் லேடிஸ்லாம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு வழி விட்டுட்டு அவங்க போனதுக்கப்புறம் நீங்கள் குளிங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்களா சின்னோண்டு குளம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதுதாங்க இதில் ஹைலைட்டு. நீச்சல் குளம் மாதிரி எல்லாரும் உளுந்து உளுந்து வர்றாங்க. அதுவும் சின்ன பசங்க தான் செமையாக என்ஜாய் பண்ணுறாங்க. ரொம்ப ஆழமே கிடையாது. சின்ன பசங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம குளித்த மெயின் ஃபால்ஸை விட இந்த இடம் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா வந்து தண்ணியோட ஃப்ளோ ரொம்பவே கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சின்னோண்டு குளம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதனால் அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இதிலலாம் தாராளமாக இறக்கி விடலாம். ஆழம் அதிகமாக இல்லை, நானுமே இறங்கி பார்த்தேன். அந்த மாதிரி இந்த இடமும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வழுக்கிற மாதிரி இருக்குது. அங்கங்கே பாசி பிடிச்ச மாதிரி இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக நின்று குளிங்க. அது மட்டும் இல்லாமல் வெயிட்டாக இருக்கிறவங்களாம் அதில் நின்று வழுக்கி கிழுக்கி விழுந்துட்டாங்க, அப்புறம் அவ்வளோதாங்க. அது பாருங்கள், நானுமே வந்து நீச்சல் குளத்தில் இறங்க போகிறேன். நானே நீச்சல் குளம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் பாருங்கள். அந்த மாதிரி இந்த ஃப்ளோ
அந்த வாட்ரு வரது வந்து இந்த குளத்துல நொம்பி இந்த குளத்து வழியாக வெளியே ஏறி வேற எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகுதுங்க. சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள். அந்த ஒரு இயற்கையை அமைச்சு கொடுத்துருக்க ஒரு இடம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது.
நாங்கள் அந்த மெயின் ஃபால்ஸில் குளிச்சுட்டு வெளில வந்து
ரூமுக்கு போயிட்டு துவட்டிட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டுட்டோங்க. ஏன்னா ரொம்ப வயிற்று பசிக்க ஆரம்பிச்சதுனால போய் நல்லா சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வயிறு முட்டை சாப்பிட்டு முடிச்சுட்டு நடந்து வந்ததில் கொஞ்சம் செரிச்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து திரும்ப ஒரு குளியலை போட ஆரம்பிச்சிட்டோம் இந்த அருவியில். எனக்கு தெரிஞ்சு நாங்கள் அந்த மெயின் அருவியை விட இந்த புலி அருவியில் தான் அவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம் போல். ஏன்னா அங்கே நாங்கள் 1 மணி நேரம் குளித்தோம், இங்கே கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே குளித்தோங்க. ஏன்னா கூட்டம் இங்கே இல்லையா, அதனால் நமக்கும் குளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அங்கே வந்து ஓவர் க்ரௌடாக இருக்குது, குளிக்கிறதுக்கே நமக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் இந்த புலி அருவியில் கூட்டம் கம்மியாக இருந்ததுனால நாங்கள் இங்கே வந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு பாருங்க. அதுக்கப்புறமா குளித்தோம். 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க நாங்கள் குளிச்சு முடிச்சுட்டு போகிறதுக்கு.
இந்த ரெண்டு அருவி மட்டும்தாங்க நீங்கள் நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயே இருக்கும். அதாவது நீங்கள் குற்றாலத்தூரில் வந்தீங்கன்னா நீங்கள் ரூம் எடுத்து தங்கிட்டு பக்கத்துலேயே நீங்கள் நடந்து போய் பார்க்கணுன்னா இந்த ரெண்டு அருவியும் தான் பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். மற்ற அருவிக்கெல்லாம் நீங்கள் காரில் போகணும், அப்படி இல்லைனா வேறு பஸ்ஸு மாதிரி போகிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு அருவியும் தான் பக்கத்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால நாங்கள் ரூம் எடுத்து தங்கினதுக்கப்புறம் இந்த ரெண்டு அருவிக்கு மட்டும்தான் போனோம், வேறு எங்கேயுமே நாங்கள் போகலை. நாங்கள் இந்த அருவியிலே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். இப்போயே பார்த்தீங்கன்னா வெயில் செமத்தியாக கொளுத்துது. ஆனால் எங்களுக்கு சுத்தமாக வெயில் படாத மாதிரி கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. அந்த அளவுக்கு கொஞ்சம் கூலிங்காகவும் இருந்ததுங்க. இந்த குற்றாலத்தில் மெயின் ஃபால்ஸில் வரக்கூடிய தண்ணி நல்லா இருந்தது. நீங்கள் வந்து இந்த தண்ணியை பாட்டிலெல்லாம் பிடிச்சிட்டு போகிறாங்க நிறைய பேர். அந்த மாதிரி நீங்களும் நீங்கள் பிடிச்சிட்டு போகணும்னா பாட்டில் எடுத்துகிட்டு வந்து பிடிச்சிட்டு போங்க. இந்த குற்றாலம் மெயின் ஃபால்ஸில் வரக்கூடிய தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு புனித நீர் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய நோய்கள் எல்லாம் குணப்படுத்துமா. இந்த அருவியில் எங்களால் எவ்வளோ சில்மிஷம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சில்மிஷம் பண்ணோம். நீங்கள் மெயின் ஃபால்ஸில் அதிக நேரம் குளிக்கிறதை விட்டுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன அருவிலாம் நம்ம தென்காசி குற்றாலத்தை சுற்றி இருக்குது. அந்த அருவிக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா நீங்கள் நிறைய தடவை டைம் ஸ்பெண்ட் பண்ணி குளிக்கலாம். இந்த புலி அருவிக்கு வெளியில் எந்த ஒரு கடையும் இல்லை, 1-2 கடை மட்டும்தான் இருக்குது. அதனால் நீங்கள் மெயின் ஃபால்ஸ்லேருந்து வரக்குள்ள ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரணும்னா மறக்காமல் வாங்கிட்டு வந்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் கேங் கேங்காக போனீங்கன்னா நல்லா செமையாக வைப் பண்ணலாம். குற்றாலத்தில் நிறைய ஸ்பாட் இருக்குது நல்லா வைப் பண்ணுறதுக்காக. நீங்கள் ஒன் டேலேயே உங்கள் ட்ரிப்பை முடிச்சிட்டிங்கன்னா ரொம்பவே கம்மியான ப்ரைஸ் தான் ஆகும். அதுவே 2-3 நாள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரூம் ரெண்ட் தான் கொஞ்சம் அதிகமாகுமே தவிர மற்றபடி உங்களுடைய ஃபுட்டை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து கிளம்பி தென்காசிக்கு மொதல் நாள் நைட்டு வந்து குற்றாலத்தில் தங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துட்டு அன்றைக்கி சாயங்காலமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த பசங்களெல்லாம் பார்த்தீங்களா எப்படி செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ஃபேமிலியாக வந்திருந்தாங்க போல். நிறையா பசங்க இருந்தாங்க. ஸோ சரின்னு சொல்லிட்டு நாங்களும் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அந்த பசங்களுக்காக இடத்த கொடுத்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் நிறைய டைம் வந்து ஸ்லோமோவில் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். நான் குளிக்கக்குள்ளேயும் சரியா, அதுக்கப்புறம் நம்மளோட கேமராமேன் குளிக்கக்குள்ளேயும் சரியா, அந்த பையன் ஸ்லோமோவில் வந்து விழுவுறது எப்படி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஸ்பேஸ் இருந்ததுங்க. அது வழியாகவும் தண்ணி போகுது. என் ஹைட்டுக்கு அது உள்ள பூர முடியலனாலும் எப்படியாவது குனிஞ்சு நெஞ்சாது எப்படியோ வெளில வந்துட்டேன். அவ்வளோதாங்க, நம்ம புலி அருவியிலே கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 மணி நேரத்துக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மீன்லாம் நிறைய போயிட்டு இருக்கு. இது வந்து ஆனால் பக்கத்தில் இருக்கிறது இந்த தண்ணியோட தான் கனெக்ஷன் ஆகியே வருது இந்த தண்ணியும். அப்புறம் அங்கேருந்து நடந்து வந்து ரூமில் எல்லா ட்ரெஸ்ஸையும் மாற்றிட்டு குளிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். நம்ம ரூமை வெக்கேட் பண்ண வேண்டிய டைம் வந்துருச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாங்கள் எடுத்தது வந்து ஏசி ரூமு 1500 ரூபாய் ஒரு நாளைக்கே சார்ஜ் பண்ணாங்க. இதுவே நீங்கள் சீசன் டைம்லலாம் போனீங்கன்னா 2500 ரூபா 3000 ரூபா கூட ஆகலாமா ஏசி ரூமுக்கு.
சரின்னு அந்த ரூமில் இருக்கக்கூடிய கிளீனருக்கு நம்ம டிப்ஸு கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி வெளியில் வர ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் குற்றாலம் போனீங்கன்னா பை சான்ஸ் சீசன் இல்லாத டைமில் இந்த ரூமில் போய் தங்குங்க. அந்த ஆர்ச்சுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. இந்த ரூமோடைய அவுட் ஆஃப் இதை நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த இடம் தான் இது. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் போனீங்கன்னா இங்கே தங்குங்க. நிறைய ரூம்ஸ் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது, ஏசி நான் ஏசி அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இந்த குற்றாலத்திலே ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய திருக்குற்றாலநாதர் கோயிலுக்கு போனோம். இந்த குற்றாலநாதர் கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ரொம்பவே ஃபேமஸ். சபைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நடராஜருக்கு 5 சபை இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு சபை தான் இந்த திருக்குற்றாலநாதர் கோயில் உள்ள இருக்குது. உள்ள வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்றதுனால உள்ள போயிட்டு என்னால் காட்ட முடியல. நீங்கள் குற்றாலம் ஃபால்ஸுக்கு போய் குளிக்க போகக்குள்ள ரைட் சைடில் இந்த கோவில் இருக்குது. நீங்கள் குளிச்சுட்டும் போகலாம், இல்லைனா நீங்கள் வந்தோடனே போய் சாமியை தரிசனம் பண்ணாலும் போய் சாமியை தரிசனம் பண்ணலாம். இது கேரளா பார்டருக்கு பக்கத்துலேயே இருக்குது அப்படின்றதுனால நிறைய கேரளா சிப்ஸ் கடை இங்கே இருக்குதுங்க. தயவு செய்து நீங்கள் நேந்திரம் சிப்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 1க்கு 2-3 கடையாக வாங்கி சாப்பிட்டுட்டு வாங்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ 250 ரூபா அப்படின்னு சொல்லி நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். ரிட்டன் நீங்கள் தென்காசிக்கு போகக்குள்ள உங்களுக்கு பஸ்ஸு கிடைக்கிறது தாங்க ரொம்ப கஷ்டமே. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நாங்களே வெயிட் பண்ணோம். இதோ பாருங்க, இதுதான் வந்து குற்றாலத்தோடைய பஸ் ஸ்டாண்டு. உள்ள ஆனால் பஸ்ஸே காணும் பாருங்க. நீங்கள் டூ வீலர் கார்லலாம் போறீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போனீங்கன்னா ரிட்டன் உங்களுக்கு தென்காசிக்கு பஸ்ஸு கிடைக்கிறது தான் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் ஷேர் ஆட்டோ நிறைய வருது. நீங்கள் ஃபேமிலியாக போனீங்கன்னா அந்த ஷேர் ஆட்டோலாம் ஷேர் பண்ணி கூட வரலாம். நாங்களும் 1.5 மணி நேரமாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பஸ்ஸே வரல. அதுக்கப்புறம் ஷேர் ஆட்டோ வந்தது. அதில் ஒரு 4-5 பேர் கூட பேசி ஷேர் பண்ணி அதுக்கப்புறமா தென்காசிக்கு வந்து இறங்கணும். நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னேன் பார்த்தீங்களா, கோவில்பட்டி, சிந்தலகரை, வெட்காளியம்மன், பாரதியார் வீடு, அப்புறம் திருநெல்வேலிலாம் ரவுண்ட் ட்ரிப் அடிச்சுட்டு வந்தோம். அது அந்த மாதிரி தென்காசி வந்து தென்காசிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு டிக்கெட் எடுத்து கிளம்பிட்டோம். ஆண்டாள் கோயிலுக்கு போய் ஆண்டாளை தரிசனம் பண்ணிட்டு பால்கோவா வாங்கிட்டு அங்கேருந்து விருதுநகருக்கு போய் பரோட்டா சாப்பிட்டுட்டு விருதுநகர்லேருந்து சிதம்பரத்துக்கு ட்ரெயின் ஏறிட்டோங்க. நீங்கள் குற்றாலம் போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. குற்றாலம் போகணும்னு நினைக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங்குகளுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. பாய்.